போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு பொது குறிப்பா பேசுவோமே. சரி, சிம்மராசி நண்பர்களுக்கு கடந்த வருடங்கள் எல்லாம் அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு அதிகம், எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவுமே நடக்கல, கடன் சுமைகள் அதிகமாக இருக்கு, என்னுடைய வேலையில அனுகூலம் இல்லை, அதே போல என்னுடைய வேலையெல்லாம் பாதிச்சிருச்சு, உடல் ஆரோக்கியம் பாதிச்சிருச்சு, பல பிரச்சனைகளோடும் பல குழப்பங்களோடும் இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பா பேசுவோமே. சரி, சிம்மராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய அமைப்பு அப்படின்னா ஒரு மாற்றத்திற்குண்டான வருடம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மே மாசத்துக்கு பிறகுலாம் பாருங்களேன், அஷ்டமச்சனியுடைய பாதிப்பெல்லாம் கொஞ்சம் குறையும், தடைகள் கொஞ்சம் நீங்கும், வேலையில ஒரு மாற்றம் இருக்கும், உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் இருந்ததுல அதெல்லாம் குறையும். கூடவே இருந்தானே நம்மளை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுத்துட்டானேன்னு பலரை நீங்க சிந்திக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். இதெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தும், பதவியில ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்தும், உடல் ஆரோக்கியம் சீர்படும், கடன் சுமைகள் எல்லாம் படிப்படியா படிப்படியா குறையிறத நீங்க கொஞ்சம் உணர முடியும். எடுக்கக்கூடிய காரியங்கள்ல எல்லாமே தடை இருந்தது, எதுவுமே அனுகூலம் இல்லை நினைத்தவர்களுக்கெல்லாம் மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. அதே போலதான் புதிய இடம் வாங்கலாம், வாகனங்கள் புதிதாக வாங்கலாம், கட்டிடங்கள் புதிதாக கட்டலாம். அப்போ சுப செலவுகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்படக்கூடிய அமைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு உருவாகுது. சரி, நல்லதெல்லாம் இருக்கே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாமே அருமையா தானே சொல்லியிருக்காங்க. விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயமும் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். கணவன் மனைவி தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்குங்க, இணக்கமா இருக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பாருங்க. ஏன்னா கருத்து வேறுபாடு பேச்சால உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய நண்பர்கள்ட்ட கவனமாக இருங்க, யார் நம்பியும் முதலீடு பண்ண வேண்டாம். சிந்தித்து பல விஷயங்களை உருவாக்குங்க. இறைவனுடைய அனுகிரகத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக அமைய ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்றேன். அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல ஒரு தீபமிட்டு கண்களை சிமிட்டாது நீங்கள் பத்திய தீபத்தை கவனிங்க. சுவாமிய வழிபாடு பண்ணிட்டு கோவிலை சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து கண்களை மூடி புருவ மத்தியில உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. புருவ மத்தியில கவனத்தை வச்சு மாற்றங்கள் நடக்கிறது நீங்க உணர முடியும். சிறிது சிறிதா மாற்றங்கள் ஏற்படும். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.